ஹலோ, வணக்கம்மா. நான் தேவேந்திர குல வேளாளர் மக்கள்ல இருந்து நான் ஒரு அந்த மக்கள்ல இருந்து ஒரு பொண்ணு பேசுறேன். எனக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு கீழநத்தம் வடக்கூர சமீபமா ஒரு பழிக்கு பழிங்கிற ஒரு கொலை நடந்துருச்சு. அதுல வந்து ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மூணு பேர் கொலையாளி, ஏழு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா எந்த பாதுகாப்பும் இல்லாம இந்த கீழநத்தம் வடக்கூர்ல யார் யார் இருக்காங்களோ, இருக்கப்பட்ட பாவப்பட்ட மக்கள், அதாவது கொஞ்சம் முன்னேறி உழைச்சு முன்னேறவங்க யாரோ அவங்கள பூரா அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த சம்பந்தமே இல்லாம அடிச்சு வற்புறுத்தி பொய் வழக்கு போட்டு நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல இப்போது என் புருஷன் வந்து சி சுரேஷ், செல்லையா மகன் சுரேஷ், அவங்களையும் இன்னொரு பையன், ஒரு பாவப்பட்ட பையன், அந்த பையன் வந்து எந்த தப்புக்குமே போக மாட்டான். அவன் பேரு ராஜா, கண்ணபிரான் அவரோட மச்சின அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அவனை அடிச்சு துன்புறுத்தி நீ தான் அந்த கொலை செஞ்ச பையனுக்கு அருவாளை கொடுத்த அப்படின்னு ஒப்புக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒப்புக்க வச்சு அடிச்சு இன்னைக்கு அந்த ஸ்டேஷன், ஆஹ் எனக்கு ஸ்டேஷன் பேர் கூட தெரியல, பர்கிட் மாநகர புதுமனை பக்கத்துல இருக்க ஒரு திருமலை கொழுந்துபுரம் அந்த முக்கு ரோட்ல இருக்க ஒரு ஸ்டேஷன்ல அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. நான் போய் கேட்டதுக்கு எந்த பதிலும் தெரியல. ஆனா இதுதான் நியாயங்காங்க. எங்க ஊர்ல வந்து ஒரு ரெண்டு பெரிய மனுஷங்க சொன்னாங்களாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த பையனுங்கெல்லாம் தூக்குங்க அப்படின்னு பத்து பேரு.
ஏம்மா அங்கே போகாத ஏம்மா.
கொலையில் சம்பந்தப்பட்டவர்கள் சரணடைந்து விட்டார்கள். அதன் பிறகும் உழைக்கும் பாமர மக்கள் மீது போலி வழக்குகளை போடும் காவல்துறையை உங்கள் வீரத்தை கூலிப்படையாக செயல்படுவர்கள் மீது காட்டுங்கள் பார்க்கலாம். அப்பாவி மக்கள் மீதுதான் உங்கள் வீரத்தை காட்ட முடியும். குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மீதுதான் இது போன்ற போலி வழக்குகளை போடப்படுகிறது. தென் தமிழகத்தில் எவ்வளவோ கொலைகள் நடந்துள்ளன. அதில் முக்கால்வாசி கொலைகளில் குற்றவாளிகளை பிடிக்கவே இல்லை. பிடித்தாலும் தண்டனை வழங்கி தருவது கிடையாது. இங்கே கொலை செய்தவர்கள் சரணடைந்த பிறகும் காவல்துறை போய் வழக்கு போட்டுவதே பார்க்கும்போது உண்மையில் தென் தமிழகத்தில் காவல்துறை நிலைப்பாடு என்ன என்ற கேள்வி வருகிறது. தென் தமிழகத்தில் காவலர்கள் அனைத்து சாதியிலும் உள்ளார்களா, இல்லை ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டுமே உள்ளார்களா என்ற கேள்வி வருகிறது. போலி வழக்கு போட்டு பாதிக்கப்பட்ட உழைக்கும் மக்களை உடனே விடுதலை செய்ய வேண்டும். தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வேண்டும். இதுபோன்று தென்காசி மாவட்டம் வாசுதேவ நல்லூரில் டீ கடையில் நின்று கொண்டிருந்த ஒரு இளைஞரை காவல்துறை அடித்து பொய் வழக்கு போட முயன்றது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தில் பிறந்த ஒரே காரணத்திற்காக காவல்துறை போலி வழக்குகளை போட பார்க்கிறார்கள். இது போன்ற செயல்களை தமிழ்நாடு அரசு தடுக்க வேண்டும்.